இன்றைய வானிலை. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இரவு புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி காலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 29ஆம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், டெல்டா மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 30ஆம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதி கனமழைக்கும், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 3 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.